இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை தேவ நீதி. ரோமர் 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்லுது, வேத வாக்கியம் என்ன சொல்லுகிறது? ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்று சொல்லுகிறது. இப்படியா இந்த வசனத்தை நாங்கள் பார்க்கிறோம். அதாவது ஆபிரகாம் விசுவாசத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார் என்று எங்களுக்கு தெரியும். அவர் தேவனை விசுவாசித்தது அவருக்கு நீதியாக எண்ணப்பட்டதாம். தேவனுடைய நீதிகள் என்று சொல்லி நாங்கள் பார்த்திருக்கிறோம். அதாவது மத்தேயு புத்தகத்தை வாசிக்கும் பொழுது அதில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தையும் காட்டுங்கள் என்பதில் தொடங்கி உங்கள் அங்கியை ஒருவன் கேட்டால் நீர் மேல் வஸ்திரத்தையும் கொடுத்து விடு என்பதோடு முடிவடைகிறது. அப்படி அதில் சொல்லப்பட்டது யாவையுமே தேவனுடைய நீதிகள் என்று நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் இந்த வசனம் சொல்லுது, விசுவாசிக்கிறதும் தேவனுடைய நீதியாக எண்ணப்படுகிறது. ஆபிரகாம் விசுவாசித்தது தேவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. ஆனால் நாங்கள் சாதாரணமாக தேவனை விசுவாசிக்காமல் ஆபிரகாமை போல விசுவாசிக்கும் பொழுது அது தேவனுடைய நீதியாக எண்ணப்படும். ஆபிரகாமை நாங்கள் எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் அவர் எதையுமே கண்டு விசுவாசிக்கவில்லை. தேவன் அவருக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார், ஆனாலும் அது நிறைவேறுவதற்கான எந்த ஒரு அறிகுறியும் இல்லை. ஆனாலும் அந்த இடத்துல ஆபிரகாம் விசுவாசிக்கிறார். உண்மையில் எங்களுடைய விசுவாசமும் அதே போல இருக்க வேண்டும். தேவன் மேலே நாங்கள் கண்மூடித்தனமாக நம்பிக்கை வைக்க வேண்டும். அப்படி நாங்கள் விசுவாசிக்கும் பொழுது எங்களுடைய விசுவாசமும் தேவனுக்கு நீதியாக எண்ணப்படும். இந்த வசனத்தில் சொல்லப்பட்டது போல ஆபிரகாம் விசுவாசித்தார், அது அவருக்கு நீதியாக எண்ணப்பட்டது போல நாங்களும் தேவனை விசுவாசிப்போம். எங்களுடைய விசுவாசமும் நீதியாக எண்ணப்படும். எங்களுடைய விசுவாசம் எங்களை ரட்சிக்கும். Have a hopeful day.